உங்கள்கிட்ட ஒரு 4 4 5 ரூபாய் ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட் இருக்கா? அப்போ உடனே இந்த ஒரு சூப்பரான chocolateicecream செஞ்சிடலாம் வாங்க. கடையில் வாங்கினீங்கன்னா இந்த குல்ஃபி ஐஸும் அதாவது ஐஸ்கிரீமும் சேர்த்து பார்த்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு மேலே வரும். ஆனால் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் 50 ரூபாய் செலவில் இந்த சம்மர் சீசனில் கோடை காலத்தில் உங்கள் பசங்களுக்கு இப்படி ஒரு சூப்பரான சாக்லேட் குல்ஃபியும் ஐஸ்கிரீமும் செஞ்சு கொடுத்தா எப்படி இருக்கும்? ஸோ வாங்க இவ்வளோ சூப்பரான குல்ஃபி அண்ட் chocolateicecream எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வெறும் பாலும் ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட்டை வச்சு தாங்க ரொம்ப சூப்பராக செஞ்சிருந்தேன். அதாவது இது பார்க்க எப்படி இருக்குதோ சாப்பிடும் போது வேற லெவல் டேஸ்ட்ல இருந்துச்சுங்க. அவ்வளோ ஒரு க்ரீமியாகவும் அவ்வளோ ஒரு சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருந்தது. இப்போ நம்ம இதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட் தாங்க எடுத்துக்க போகிறோம். நான் 5 ரூபா பிஸ்கட் ஒரு 4 பாக்கெட் மட்டும் பக்கத்தில் உள்ள பெட்டி கடையில் வாங்கிட்டு வந்தேன். இந்த 4 பிஸ்கட்டும் ஒரு அரை லிட்டர் பாலும் மட்டும் போதுங்க, வேற எதுவுமே தேவை கிடையாது. ரொம்ப சூப்பரான ஐஸ்க்ரீம் இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இது பார்த்தீங்கன்னா எல்லா பெட்டி கடையிலேருந்து மளிகை கடை வரைக்கும் கிடைக்குங்க. இந்த 5 ரூபா ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட் ஒரு 4 4 பிஸ்கட் மட்டும் எடுத்துக்கோங்க. 4 பிஸ்கட்டே போதுமானதாக இருக்கும். இது எல்லாத்தையும் பிரித்து அப்படியே வந்து மிக்சி ஜாரில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இதோட வந்து நம்ம நாட்டு சக்கரை சேர்க்குறோம். உங்கள்கிட்ட நாட்டு சக்கரை இல்லைன்னா ஒயிட் சுகர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. சும்மா வந்து ஒரு 1/4 கப்பு நீங்கள் சேர்த்திங்கன்னாவே போதும். ஏன்னா பிஸ்கட்டில் ஆல்ரெடி வந்து சுகர் இருக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி நைஸாக வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அரை லிட்டர் பால் சேர்த்துக்கோங்க. இது க்ரீம் பால் தான் இல்லைங்க, சாதாரண ஒரு அரை லிட்டர் பால் எந்த பாலாக இருந்தாலும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நார்மலாக நம்ம குல்ஃபி செய்யும் போது பார்த்தீங்கன்னா நல்ல பக்குவமாக ஆடை வர அளவுக்கு நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். ஆனால் இதுக்கு அப்படி தேவையே கிடையாது. ஏன்னா இது நம்ம பிஸ்கட் குல்ஃபி தான் செய்ய போகிறோம். அதனால நார்மலாக வந்து பால் வந்து கொஞ்சம் சுண்டை காய்ச்சினோடனே வந்து லைட்டாக வந்து நீங்கள் வந்து திரண்டு வர பட்சத்தில் நம்ம வந்து சீக்கிரமே வந்து இந்த அதாவது நம்ம அரைச்சி வச்ச இந்த பிஸ்கட் பொடியை இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப சுலபமாக எல்லாருமே சின்ன பசங்க கூட வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. இந்த குல்ஃபி செய்யறதுக்கு ரொம்ப பக்குவமே கிடையாதுங்க. உங்கள்கிட்ட அரை லிட்டர் பாலும் ஒரு 4 பிஸ்கட்டு மட்டும் இருந்தால் போதும். உடனடியாக இந்த குல்ஃபியை இப்போவே நீங்கள் ரெடி பண்ணி பாருங்க. இப்போ நமக்கு பிஸ்கட் அரைச்ச பவுடர் இருக்கு பாருங்க, அதை வந்து இதோட சேர்த்துக்கணும். பால் கொஞ்சம் வந்து நல்லா திக்காக கொதிச்சு வத்தும் போது இதை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிங்கன்னா அதை வந்து கட்டிப்படாமல் கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து அழகாக வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கிளறி விட்டுக்கிட்டே இருக்கும் போது எல்லா பவுடரையும் நீங்கள் போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் நம்ம வந்து நல்லா திக்னஸ் ஆயிரும். இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் நீங்கள் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணி வச்சிடலாம். நல்லா பாருங்கள், ஒரு க்ரீமியாக வருது. இப்போ நமக்கு பிஸ்கட் எல்லாமே வந்து கரைஞ்சிடுச்சு. ஆஃப் பண்ணி வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரையாக ஆறிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் அரைக்கும் போது நல்லா ஆறினோடனே அரைச்சிருங்க. அரைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீமியாக கிடைக்கும். இப்போ நீங்கள் மிக்சியில் வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஃப்ளேவராக இப்போவே சாப்பிடலாம் போல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சாக்லேட் பிஸ்கட், அதாவது எந்த பிஸ்கட் நீங்கள் வேணாலும் சேர்த்து செஞ்சுக்கலாம். இந்த ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட்டில் வேக வச்சு தான் வரும். அதனால் நமக்கு ஈஸியாகவே வந்து குக் ஆயிரும். இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு ஏர்டைட்டான பாக்ஸில் வந்து சேர்த்துடலாம். இதில் வந்து நம்ம வந்து ஃபாயில் கவரை வந்து இதை வந்து க்ளோஸ் பண்ண போகிறோம். ஃபாயில் கவர் இல்லாதவங்க அப்படியே சேர்த்துக்கலாம். எதனால ஃபாயில் கவர் வைக்கிறோம் அப்படின்னா சீக்கிரமே ஃப்ரீஸ் ஆகி வரும். உங்கள்கிட்ட ஃபாயில் கவர் இல்லைன்னா நீங்கள் நார்மலாக வந்து ஏர்டைட்டான பாக்ஸில் ஒரு 2 மணி நேரம் வச்சதுக்கப்புறம் எடுத்து பார்ப்போம். இப்போ 2 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சூப்பரான க்ரீமியாக வருது.
சப்போஸ் உங்களுக்கு கெட்டியாக இருக்குன்னா கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா இலகி இந்த மாதிரி வரும். இப்போ எடுத்து மறுபடியும் நம்ம மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். நம்ம செய்யக்கூடியது ஒரு 2 ப்ராசஸிங் தான் இதில் செய்ய போகிறோம். இந்த 2 ப்ராசஸிங்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரீமியான ஒரு chocolateicecream கிடைக்கும் தான் நமக்கு சொல்லணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து 2 மணி நேரம் வச்சோம். இப்போ நம்ம வந்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பிளெண்ட் பண்ணுங்கள். பிளெண்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அந்த ஒரு க்ரீமியான ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். இப்போ நான் மிக்சியில் வந்து பிளெண்ட் பண்ணி எடுத்துட்டேன். பாருங்கள், சூப்பராக இருக்குது இது. இப்போ நம்ம முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ 2 மணி நேரம் நம்ம ஃப்ரீசரில் வச்சதுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு க்ரீமியாக இருக்குது. இதை வந்து குல்ஃபி மோல்டு இந்த மாதிரி இருக்குது. உங்கள்கிட்ட மோல்டு இல்லைன்னு கவலையே பட வேணாங்க. சாதாரண ஐஸ் ஸ்டிக்கை வச்சு நீங்கள் வந்து சாதாரண ஒரு டம்ளர்லேயே கேரி பேக்கை வச்சு ஹோல் போட்டு நீங்கள் வச்சிடலாம். என்கிட்ட இந்த மாதிரி குல்ஃபி மோல்டு இருக்கும். நான் வந்து ஒரு 3 குல்ஃபி ரெடி பண்ணுறேன். ஒரு குல்ஃபி நம்ம கடையில் வாங்க போனாவே பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலேருந்து 50 ரூபா வரைக்கும் வரும். இப்போ நான் ஒரு 3 குல்ஃபி செஞ்சதுக்கப்புறம் மிச்சம் உள்ள க்ரீமை வந்து அதே வந்து ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு நான் வந்து ஃபில் பண்ண போகிறேன். அதே ஃபாயில் ஷீட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். இப்போ நம்ம வைக்கக்கூடிய ப்ராசஸ் வந்து 8 மணி நேரம். அதாவது நீங்கள் காலையில் சாப்பிட்ணுன்னா நைட்டு கூட நீங்கள் வந்து செஞ்சு வச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம 2 மணி நேரம் தான் வைக்கிறோம். மறுபடியும் வைக்கிறது 8 மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் எனக்கு 6 மணி நேரத்துலேயே ரொம்ப சூப்பராக ஃப்ரீஸ் ஆயிருச்சுங்க. நான் இப்போ வந்து குல்ஃபி மோல்டையும் இதையும் 6 மணி நேரத்துக்கு அப்புறம் எடுக்கிறேன். எடுத்துட்டு தண்ணியில் வைக்கிறேன். தண்ணியில் வந்து கரெக்டாக கொஞ்சம் நேரம் வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்ப்போம். நீங்கள் எதில் வேணாலும் சாதாரண ஒரு டிஃபன் பாக்ஸில் கூட நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. அதே மாதிரி வந்து சாதாரண டம்ளரில் கூட ட்ரை பண்ணலாம். இப்போ பாருங்கள், குல்ஃபி ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. அவ்வளோ ஒரு க்ரீமியாகவும் செம்ம டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. ஸோ நான் எப்பயுமே இதில் வந்து என் பசங்களுக்கு நட்ஸு போட்டு தான் கொடுப்பேன். அதனால கொஞ்சம் பாதாம் பருப்பை வந்து மிக்சியில் வந்து ஒரு 10 பருப்பை பொடிஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து மேலாக வந்து நம்ம தூவிட்டு பசங்களுக்கு வந்து சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி சம்மர் சீசனுக்கு வெயில் காலத்தில் உங்கள் பசங்களுக்கு நீங்கள் ஐஸ்க்ரீம் கடைக்கு போகாமல் இந்த மாதிரி விதவிதமாக அரை லிட்டர் பாலை வச்சும் ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட்டை வச்சும் இப்படி ஒரு சூப்பரான ஒரு டேஸ்டான குல்ஃபி ஐஸும் ஐஸ்கிரீமும் வந்து செஞ்சு கொடுங்க. ஸோ இன்னைக்கு சிக்கனமாக செஞ்சு காமிச்ச இந்த ஐஸ்க்ரீம் வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாம லைக்கை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks to all.